Kanguva இந்த படத்தோடைய ஃபுல் நெகட்டிவ் ரிவ்யூலாம் பார்த்துட்டு தான் நான் இந்த படத்தை வந்து பார்க்கலான்னு வந்து போனேன். நெகட்டிவ் ரிவ்யூவில் சொன்ன மாதிரி இது ஒரு மகா மட்டமான படமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இல்லை. அதுக்குன்னு ஒரு சூப்பரான படமான்னு கேட்டால் அதுவும் வந்து கிடையாது. நடுவில் ஒரு அபோவ் ஆவரேஜ் ஃபிலிமாக தான் வந்து இருக்குது. இந்த படத்துக்கு இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூ வரத்துக்கு மெயின் ரீசன் இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் ஈவெண்ட்டில் நடிகர் Suriya and director Siva, producer Gnanavel இவங்க 3 பேர் கொடுத்த அந்த ஓவர் பில்டப் ஸ்பீச் தான். ஸோ படம் வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், வாயை பொளந்துட்டு பார்ப்பீங்க, தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்கும், உலக சினிமாவை திரும்பி பார்க்கும். ஸோ இப்படி இவங்க அடித்து விட்ட கப்ஸா தான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பாவே அமைஞ்சிடுச்சு. இதை கேட்ட ஆடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர எக்ஸ்பெக்டேஷனில் உள்ள வந்திருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ரியாலிட்டி. அந்த எக்ஸ்பெக்டேஷனில் வந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு 20 மினிட்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட், இடி விழுந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ எனக்குமே அந்த ஃபஸ்ட்டு 20 மினிட்ஸ் என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு படம். அவ்வளோ மட்டமாக இருந்துச்சு அந்த 20 மினிட்ஸு. யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லாம் எதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு வந்து தெரியல. சூர்யாவோட இன்ட்ரோவே டம்மியாக தான் வந்து இருந்துச்சு. ஸோ இப்படி ஒரு எப்பிக்கான ஒரு ஸ்டோரி எடுத்துகிட்டு இன்ட்ரோவில் இவங்க கோட்டை விட்டது வந்து மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக வந்து இருந்துச்சு. ப்ளஸ் அவங்க காமெடின்னு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, கோவை சரளா அவங்க இங்கே நிறைய பேர் வந்து இருப்பாங்க. பட் அதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்னே வந்து தெரியல. திஷா பட்டாணி மட்டும்தான் அந்த கொடுத்த சீனுக்கு வந்து கரெக்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்கள என்ன ரீசனுக்காக எடுத்தாங்களோ அதை கரெக்டாக வந்து பண்ணிட்டாங்க. அந்த 20 மினிட்ஸ் மட்டும் பல்ல கடிச்சிட்டு உட்காந்திங்கன்னா ஓரளவுக்கு படம் பார்க்குற மாதிரி தான் வந்து இருக்குது. அந்த ட்ரைபல் போர்ஷனுக்குள்ளே வரும்போதெல்லாம் படம் வந்து சூப்பராக வந்து இருந்துச்சு. ட்ரைபல் சூர்யாவோட என்ட்ரி இருக்கும் தெரியுங்களா, அது வந்து பயங்கர மாசாக வந்து பண்ணியிருந்தாங்க. தேட்டரில் அவ்வளோ சவுண்டு, நீங்கள் கத்துனாலும் வந்து கேட்காது. Because அவ்வளோ சவுண்டு தேட்டருக்குள்ளே அவங்களே வந்து போட்டுட்டாங்க. கொஞ்சம் சவுண்டோட வால்யூம் வந்து அதிகமாக தான் வந்து இருந்துச்சு மற்ற படங்களை வந்து கம்பேர் பண்ணும்போது. அது ஏன் அப்படின்னு வந்து தெரியல. இப்போ யூடியூப்பில் ட்ரைலர் பார்க்கும்போது அதே டைலாக் வந்து சொல்கிறாங்க, தெளிவாக வந்து கேட்குற மாதிரி வந்துருக்கு. பட் படத்தில் கொஞ்சம் வால்யூம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. பட் எனக்கு வந்து வால்யூம்லாம் ஒரு மேட்டரே வந்து கிடையாது, ஓகே தான், அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துருவேன் நான். பட் நிறைய பேருக்கு அது வந்து நாய்ஸை வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி தான் வந்து இருந்திருக்கு. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் இந்த படத்துக்கு. அண்ட் எடிட்டிங் வந்து பயங்கர நெகட்டிவாக வந்து இருந்துச்சு. ஸோ நிறைய இடங்களில் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து கட் பண்ணிடுறாங்க. எக்ஸாம்பிள் இன்டர்வல் பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்துச்சு எதுக்கு வந்துச்சுன்னே தெரியல. திடீர்னு ஒரு இடத்துல கட் பண்ணி இன்டர்வல்னு போட்டது வந்து கூஸ் பம்பாக இல்லை. ஆக்சுவலாக இன்ட்ரோ இன்டர்வல் இந்த ரெண்டு இடம் வந்து நல்லா வந்து ஒர்க் ஆகும்னு அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க. பட் அது வந்து ஒர்க் ஆகலை, அதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ இதெல்லாம் தவிர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் டீசென்ட் வாட்சபிளான ஒரு படம் தான். ஒரு டீசெண்டான படத்தை ஒரு டிசாஸ்டர் ரேஞ்சுக்கு வந்து இவங்க வந்து ரிவ்யூ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் உட்காரவே முடியல, இந்தியன் 2வை விட மகா மட்டமாக வந்து இருக்குது, அண்ணாத்தையை விட மட்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. அண்ட் இந்தியன் 2வை விடலாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட். இந்தியன் 2லாம் உட்காரவே முடியாது படத்தில். படத்துக்கு அதுக்கு நமக்கு ரொம்ப தூரமாக வந்துருக்கும். பட் இந்த படம் வந்து அந்த 20 நிமிஷத்தை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா வந்து உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். செகண்ட் ஹாஃப்லாம் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் தேவையில்லாத நெகட்டிவ் ரிவ்யூ சூர்யா மேலே இருக்கிற வன்மத்தை வந்து கக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள் எல்லாமே. அது ஏன் தான் வந்து தெரியலை. பட் இந்த படத்தில் வந்து சில விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ சில நெகட்டிவ் விஷயத்தால் வந்து மொத்த படமே வந்து டிசாஸ்ட்ரு, உட்காரவே முடியல, இவன் கத்திக்கிட்டே கிடக்குறான் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா மனுஷன் அந்த அளவுக்கு உழைப்பை போட்டிருக்காரு, அதை பார்க்கும்போதே வந்து தெரியுது. சொல்லக்கூட அப்படி மனசு வரல. பட் நெகட்டிவ் இருக்குது தான் படத்துக்கு, அதுக்குன்னு சூப்பர் படமாக இல்லை. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட வந்து டம்மியாக தான் படம் வந்து வந்துருக்கு. பட் ஆனால் இவங்க ரொம்ப மகா மட்டமாக ஒர்த்தே கிடையாதுன்றாங்க இல்லையா, அந்த அளவுக்கு மட்டமாலாம் வந்து வரல. இப்போ Kanguva வந்து பார்த்தீங்கன்னா above average visual treat film, அவ்வளோதான். இப்போ வந்து நெகட்டிவ் ரிவ்யூ சொல்கிறவங்கலாம் ஓடிடியில் வந்ததுக்கப்புறமா படம் நல்லா இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவானுங்க. ஏன்னா மெய்யழகன் படத்துக்கே வந்து படம் ரிலீஸ் ஆனப்போ மகா மட்டமான படம், பயங்கர ஸ்லோவாக போகுது, பயங்கர கிரிஞ்சு சீன்ஸாக இருக்குது, எதுக்கு இந்த படம் எடுத்தாங்கன்னே வந்து தெரியல, எங்களுக்கு டைம் வேஸ்ட்டுன்னு சொன்னவங்க தான் படம் ஓடிடியில் வந்ததுக்கப்புறமா ச்சே நாஸ்டாலஜிக்கு என்ன மாதிரியான படம் தெரியுமா, அந்த சைக்கிள் பிஜிஎம்லாம் இருக்கே, சைக்கிள் சீன்லாம் ஐயோ ப்ரோ பயங்கரமாக இருந்துச்சு ப்ரோ அப்படின்னு சொன்னதும் இவனுங்க தான். ஸோ அப்புறம் நல்ல படம் தேட்டருக்கு வந்தப்போ நீங்கள் அதை வந்து சப்போர்ட் பண்ணலை. ஸோ என்னமோ தேவைப்படுது ஆடியன்ஸுக்கு, நெகட்டிவாக சொல்லி சொல்லியே வந்து பழகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. நெகட்டிவ் இந்த படத்தில் வந்து இருக்குது, அதுக்குன்னு ஃபுல்லி நான் பாசிட்டிவாக வந்து சொல்லலை. அதுக்குண்டு இவங்க அந்த பாசிட்டிவ் சைடை மறைச்சிட்டு வெறும் நெகட்டிவாக மட்டுமே போர்ட்ரே பண்ணி சொல்கிறதுங்கிறது நல்லதில்லை.